Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. நடிகைகளுடனான உறவினால் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்த இந்திய பிரபலங்கள். பொதுமக்களும் கூடதான் அவர்களது மனைவிக்கும் மனைவிகள் கணவன்மார்களுக்கும் துரோகம் செய்கின்றனர். ஆனால் பிரபலங்கள் என்பதனால்தான் இவர்கள் என்ன செய்தாலும் அது செய்திகளில் மிக மிக பிரபலமாகி விடுகிறது. ஆயினும் இவர்கள் நடிகைகள் உடனான உறவின் பேரால் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்த பிரிவினரை சேர்ந்தவர்கள். இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் சில பிரபலங்கள் ஊரறிய ஒப்புக்கொண்டவர்கள், சிலர் அரசல் புரசலாக பேசப்பட்டவர்கள். ஆனால் ஓரிருவர் இந்த பூனையுமா பால் குடிச்சது என்பது போல இருந்தவர்கள். இனி நடிகைகளுடனான உறவினால் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்த இந்திய பிரபலங்கள் யார் யார் என்பதை காணலாமா? Big B Amitabh. பாலிவுட்டின் பிக் பி என்று அனைவராலும் செல்லமாக கூப்பிடப்படும் அமிதாப் ஜெயா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது இல் வாழ்க்கை சுகமாக போய்க் கொண்டிருக்கும் போது திரைப்பட நடிகையான ரேகாவுடன் அமிதாப்பிற்கு உறவு ஏற்பட்டதாக அந்நாட்களின் செய்தித்தாள்களில் செய்திகள் வெளிவந்துள்ளன. இவருக்கு அந்நாளில் 2 குழந்தைகள் இருந்தாலும் பெயர் புகழின் காரணத்தினாலும் ரேகாவுடனான உறவு முறிந்தது என்று கூறப்படுகிறது. Shahrukh Khan. Bollywood super star Shahrukh Khan நடிகை பிரியங்கா சோப்ராவுடன் குழாவி வந்ததாக பல புரளிகளும் கிசுகிசுக்களும் பல வருடங்களுக்கு முன் இவர் டான் என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது கூறப்பட்டது. அப்போதெல்லாம் இவர் இரவு வீட்டிற்கு வருவதற்கே விடிந்துவிடும் என்றெல்லாம் கூறப்பட்டது. பின் இவரது மனைவி குறுக்கிட்டு இந்த புரளிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார். அமீர் கான். அமீர் கான் முதலில் ரீனா என்பவரை திருமணம் செய்திருந்தார். 15 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்த அமீர் கான் லாகான் என்ற படத்தின் போது உதவி இயக்குநராக பணிபுரிந்த கிரண் ராவ் என்பவரை ரீனாவை விவாகரத்து செய்த பிறகு மறுமணம் செய்து கொண்டார். ராஜ் குந்த்ரா. இவர் ஒரு ஐரோப்பிய தொழிலதிபர். IPL Rajasthan அணியின் உரிமையாளர் இவர்தான். இவர் முதலில் கவிதா என்பவரை திருமணம் செய்திருந்தார். பிறகு பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டியுடன் ஏற்பட்ட உறவினால் கவிதாவை விவாகரத்து செய்துவிட்டு ஷில்பாவை திருமணம் செய்து கொண்டார். சைஃப் அலிகான். பாலிவுட்டின் முன்னணி கதாநாயகன் ஆன சைஃப் அலிகான் அம்ரிதா சிங் என்பவரை மணந்து 13 ஆண்டுகளாக இல்லறத்தில் உறவாடி வந்தார். ஆனால் கரீனாவின் வருகைக்கு பிறகு அவரை விவாகரத்து செய்துவிட்டு கரீனாவை திருமணம் செய்து கொண்டார். ஹிருத்திக் ரோஷன். கைட்ஸ் திரைப்படத்தின் போது இவருக்கு மெக்சிகன் மாடல் அழகியும் அந்த படத்தின் நாயகியுமான பாப்ரா மோரி உடன் நெருக்கம் ஏற்பட்டதாலும் இவரது குழந்தைகள் கூட அவருடன் நெருக்கம் பாராட்டியதால் தான் இவரது மனைவி சுசென்னே இவரை பிரிந்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது.
கோவிந்தா. திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தந்தையாக இருந்த பாலிவுட் நடிகர் கோவிந்தா நடிகை ராணி முகர்ஜியை கண்டதும் மயங்கிவிட்டதாக அந்நாட்களில் கூறப்பட்டது. இதை அறிந்த கோவிந்தாவின் மனைவி சுனிதா இவரை பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு திருமண ஆசையை ராணியிடம் கூறியும் சுனிதா செய்த பிரச்சனையினால் கோவிந்தா கோவிந்தா ஆகிவிட்டது. போனி கபூர். நடிகை ஸ்ரீதேவியின் கணவர் பாலிவுட் தயாரிப்பாளர் போனி கபூர். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இருந்தது. அவரது பெயர் மோனா கபூர். இவர் இறந்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு போனி மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோருக்கு திருமணமாகி 16 ஆண்டுகள் ஆகின்றன. இவர்களுக்கு 2 மகள்கள் இருக்கின்றனர். ஸ்ரீதேவிக்கும் போனி இரண்டாவது கணவர் என்பது கொசுறு தகவல்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do.